கொட்டும் முழக்கத்தோடு ஒருவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கிறது. கண்ணீரும் கம்பலையுமாக சொந்தக்காரங்க, உறவினர்கள், மகன்னு சுமார் ஒரு அறுபது பேர் கூட சேர்ந்து போனார்கள். ஆற்றில் குளித்துவிட்டு ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் எதிர்க்க வந்தார். அந்த ஆட்கள் யாரும் தன்னை தொட்டு விடாதபடி பார்த்துக்கணும் என்று நினைத்தார். பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டு திண்ணை மலை ஏறி நின்று கொண்டார். ஆனால் அந்த முனிவர்க்கு அந்த வீட்டு தின்ன ஒரு தாசியோட வீடு என்று தெரிந்திருந்தது. நம்ம வீட்டுக்கு போனதும் முதலில் குளித்துவிட்டு அப்புறம்தான் நம்ம தீட்டுக்கழியும் என்று முனிவர் நினைத்துக் கொண்டார். உள்ள இருந்து ஒரு பேச்சுக்குரல் கேட்டு அந்த தாசி தன் வீட்டு வேலைக்காரி கிட்ட பேசுகின்றாள். அஞ்சல, இந்த உலகத்தை விட்டு ஒரு ஜீவன் போகுது, அது சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போகுதான்னு போய் பார்த்துட்டு வா என்று சொல்கின்றாள். வேலைக்காரியும் கிளம்பி போய்விட்டு வெளியே இருந்த முனிவர்க்கு ஒரே ஆவல் தாங்கல. அந்த வேலைக்காரி கூப்பிட்டு அதை எப்படி கண்டுபிடிக்கிறது எனக்கே தெரியாது என்று முனிவர் வேலைக்காரியிடம் கேட்டார். இறுதி ஊர்வலத்தில் போகும்போது நல்ல மனுஷன் பானாலு பேருக்கு உதவி செய்வான், காசு பணம் பார்க்க மாட்டான், ஓடி வந்து நிற்பான், எதனாலும் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போறான்னு அர்த்தம். அப்படி யாரும் பேசாமல் அவன் ஒரு பிராடு நரகத்துக்குதான் போவான் என்று சொன்ன நரகத்துக்குதான் போவான் என்று அர்த்தம். மனித பிறவி எடுத்தது நாலு பேருக்கு நல்லது செய்யதான்.